கோவில் திருவிழா அப்படின்னு சொன்னாலே பெண்களோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும். அதுலயும் அம்மன் கோயில் அப்படின்னு சொன்னா சொல்லவா வேணும்? பொங்கல் வைக்கிறது, முளைப்பாரி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி அமர்க்களப்படுத்துவாங்க பெண்கள். ஆனா இங்க ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல பெண்கள் வந்து அலோடே கிடையாது. ஏன் பெண்கள் வந்து அங்க போறதுக்கு தடை அப்படின்னு சொல்லி ஒரு விழா எடுக்கப்படுது. அங்க வெறும் ஆண்கள் மட்டும் தான் பங்கேற்கிறாங்க. ஏன் இந்த மாதிரியான வினோத வழிபாடு? ஏன் வந்து பெண்கள் அனுமதிக்கப்படுறதில்ல? அந்த வழிபாடு எதுக்காக பண்றாங்க? அப்படிப்பட்ட வினோதமான பூஜை செய்யக்கூடிய கிராமம் எங்க இருக்கு? வருஷத்துல எந்த மாதத்துல இந்த பூஜை பண்றாங்க? அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமம் தான் முதல் நாடு. இந்த கிராமத்துல கம்மாய்க்கரையில் அமைந்திருக்கக்கூடிய எல்லைப்பிடாரி அம்மன் கோவில்ல தான் இந்த வினோத திருவிழா அப்படிங்கிறது நடக்குது. வருஷத்துக்கு ஒரு முறை புரட்டாதி மாதத்துல இந்த கோவில் திருவிழா நடக்குது. இங்க ஆண்கள் எல்லாருமே கோவில்ல ஒன்று கூடி வழிபாடு நடத்தி கிடா வெட்டி ஒன்னா சமைச்சு சாப்பிடுறது அப்படிங்கிறது இங்க ஒரு வழக்கம். சரி, இங்க ஏன் வந்து பெண்கள் அனுமதிக்கப்படுறது இல்ல அப்படின்னா ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி 5 அண்ணன்களுக்கு ஒரு தங்கை பிறந்திருக்காங்க. அந்த தங்கை மேல அந்த அண்ணன்களுக்கு அதீத பாசம் இருந்திருக்கு. ஆனா அந்த அண்ணன்களுக்கெல்லாம் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட மனைவிகளால இந்த பெண் வந்து அதிகமா துன்புறுத்தப்பட்டிருக்காங்க. ஏன் கொலையும் செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி கொலை செய்யப்பட்டு அந்த உடலை கிடத்தி வச்சிருக்கும் போது திடீர்னு அந்த உடல் மாயமாய் போயிருக்கு. அப்பதான் அவங்க அண்ணன்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தன்னுடைய தங்கை வந்து தெய்வ பெண்ணா, அதாவது எல்லைப்பிடாரி அம்மனா மாறியதா சொல்றாங்க. அந்த ஊர் ஆண்களோட கனவுல தோன்றின அந்த அம்மன் வந்து ஊர் எல்லை காவல் தெய்வமா இருந்து உங்களை எல்லாரையும் காப்பாத்துவேன், ஆனா என்னை ஆண்கள் மட்டும்தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி கனவுல வந்து அருள்பாலிச்சுட்டு போறாங்க. இந்த தகவலை கேட்டதுக்கு அப்புறம் அந்த ஊர்ல வந்து இது ஒரு வழக்கமா பின்பற்றிட்டு இருக்காங்க. ஏன் இன்ன வரைக்கும் அந்த வழிபாடு நடந்துகிட்டு தான் இருக்கு. புரட்டாசி மாதம் வந்தாலே ஆண்கள் எல்லாரும் ஒன்று கூடி அந்த ஊர்லயே வந்து அரிசி, பணம் இதெல்லாமே வசூலிச்சு அவங்க வந்து அந்த பூஜையை நடத்துறாங்க. இந்த பூஜையை வந்து குறிப்பா எப்ப நடத்துறாங்க அப்படின்னா ராத்திரி நேரத்துல தான் நடத்துறாங்க. அதாவது அர்த்தஜாம பூஜையா தான் இங்க நடக்குது. இந்த திருவிழா தேதி அறிவிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த அம்மன் பீடம் அமைஞ்சிருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கே வந்து பெண்கள் அனுமதிக்கப்படுறது கிடையாது. இந்த திருவிழா தேதி அறிவிச்சதுக்கு அப்புறம் ஆண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, கால் படாத இடத்துல இருந்து மண் எடுத்துட்டு வந்து இந்த அம்மனுக்கான பீடத்தை வந்து உருவாக்குறாங்க. அந்த பீடத்துக்கு தான் மாலை அணிவிச்சு, அந்த பீடத்துக்கு தான் பொங்கல் படைச்சு கறி விருந்து எல்லாத்தையும் வந்து அந்த அம்மனுக்கு நெய்வேத்தியமா படையல் போடுறாங்க. அந்த அம்மனுக்கு எப்படி படையல் போடுவாங்க அப்படின்னா, சாதம் வடிக்கிறாங்க இல்லையா, அந்த சாதத்தை வந்து உருண்டை உருண்டையா உருட்டி அந்த எல்லைப்பிடாரி அம்மனுக்கு பூஜை வழிபாடு செய்றாங்க. அதுக்கப்புறம் பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த உருண்டைகளை எடுத்து அவங்க எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு வழக்கமா இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய எந்த பொருளையும் பெண்கள் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனால மீதம் இருக்கக்கூடிய சாப்பாடாகட்டும், விபூதி, பூஜை பொருட்கள் இது எல்லாத்தையுமே அங்கேயே ஒரு குழி தோண்டி புதைச்சிடுறாங்க. ஆண்கள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய இந்த திருவிழாவுல கமுதி அதோட சுற்றுவட்டார பகுதிகள்ல இருந்து 1000க்கும் மேற்பட்ட ஆண்கள் வந்து இங்க வந்து கலந்து இந்த விழாவை சிறப்பிக்கிறாங்க.
இந்த விழா எதுக்காக முதல்ல நடத்துறாங்க அப்படின்னா, நோய் நொடி எதுவும் இல்லாம இருக்கணும், மழை வரணும், விவசாயம் செழிக்கணும். இங்கே இன்னொரு விஷயம் குறிப்பா சொல்லணும். என்ன அப்படின்னா, இங்க வரக்கூடிய பக்தர்கள் யாருமே மது அருந்திட்டு வர்றது கிடையாது. இங்க மது அருந்திட்டு வந்தா அம்மனுடைய கோபத்துக்கும் தண்டனைக்கும் ஆளாக நேரிடும் அப்படிங்கிறது இங்க ஒரு நம்பிக்கையா இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.